பெண்களை பெத்தவங்க முதல்ல புரிஞ்சுங்க, பொம்பளை பசங்களை படிக்க வைங்க. அவங்கள சம்பாதிச்சு அவங்க கால்ல நிக்கிறதுக்கு அந்த தகுதி அவங்களுக்கு கொடுங்க. அவங்க வாழ்க்கைய அவங்க பாத்துப்பாங்க. இப்படி போய் கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒத்துமையே இல்ல. அந்த பையன் சொல்றான், வீட்டுல போய் உட்கார்றா, என் கூட சரியா வாழறது இல்லைன்னு. அந்த பொண்ணு கதை கதையா சொல்றான்.
இருபது நாள் ஆகுது மேடம் ஸ்டேஷனில் போயிட்டு கேஸ் கொடுத்து சண்டை வந்து. இருபது நாள் சண்டை வந்து மூக்கில் அடித்து ரத்தம் வந்து கேஸ் கொடுத்து இருபது நாள் ஆகுது.
எஸ்ஐ சார் என்ன தெரியுமா சொன்னாங்க, அவனை நம்பி நீ போவாதம்மா அப்படின்னா. அவ்வளோ பெருசா இருந்துச்சுங்க மேடம். இப்பயும் காயம் இந்த பல்லு எனக்கு ஆடுதுங்க மேடம்.
நீ அடித்து இருபது நாள் ஆகுது.
அடிச்சியா பாப்பாவா?
ஆ
அடிச்சேன் மேம்.
ஏன்
அவங்க என்ன கேட்டாங்கன்னு கேளுங்க, அதுக்கு தான் அடித்தேன்.
அவ்வளோ ரத்தம். அவ
என்ன கேட்டாலும் கை வைப்பியா நீ மேல?
நீ கேட்டது தப்பு, அவ கேட்டது தப்பு, ரெண்டு பேரும்
அடிப்பியா?
பத்து பேர் முன்னாடி அவங்க கேட்டது என்னன்னு கேளுங்க.
கேட்டது தப்பு.
என்ன இருந்தாலும் அடிக்க கூடாது தம்பி,
இவ்வளோ இவ்வளோ பெருசாக மூக்கு வீங்கி வீங்கின்னு
எப்பயுமே நான் அடி
அடிக்க கூடாது தம்பி, கை வைக்க கூடாது.
மேம், நான் அவ்வளோ சீக்கிரம் நான் அடிக்கவே மாட்டேன் மேம்.
அன்னைக்கு ஃபுல்லாக நான் பெட்டில் வச்சிருந்தேன் என் பொண்ணை.
சீக்கிரமோ லேட்டாவோ
ரோட்டில் வந்து பேசுகிறாங்க மேம்,
பெட்டில் வச்சிருந்தேன்,
அடிக்க கூடாது,
ரோட்டில் வந்து பப்ளிக் பார்த்து
பெட்டில் வச்சிருந்தேன்.
அடிக்க கூடாது தம்பி, அடிக்க கூடாது. அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
அவங்க தொடப்பத்தை எடுத்தாங்க கேட்கலாம், அடிக்கிறதுக்கு என்ன தொடப்பத்தை எடுக்கிறாங்க, அது என்ன பண்ணுங்க மேம்?
எடுத்தா தானே, அடிக்கலையே.
அவங்க அம்மா புடுங்கிக்கினாங்க.
உன் பண் உன் பல்ல உடைக்கல, நீ தானே பல்ல உடைச்ச.
எல்லாரும் முன்னாடி இப்போ எடுத்தாக்க அப்புறம் பல்லாம் கேட்டதுக்கு என்ன தெரியுமா,
இந்த பல்லு ஆடுது பிடிச்சி கையை ஆட்டி ஆட்டி பாக்குறியா?
செங்கலால் அடிச்சுன்னு சொல்கிறாங்க இவங்க போய் ஸ்டேஷனில். அது அப்போ
இவ்வளோ பெரிய கல்லு தூக்கி டம்முன்னு கால் மேல விழுந்திருக்கும்
முதல்ல உங்களை தான்மா நான் சொல்லுவேன், அந்த பொண்ணை படிக்க வைக்க வேண்டியது தானே.
படிக்க வைக்கதான் சொ படிமான்னு தான் சொன்னா, அது படிக்கலை
மேம் இது வருஷம்
படிக்கல, அத அதை
படிக்கலை.
இது இல்லை இல்லை இது இல்லை
விட
மேடம். நான் டென்த்து
மேம், இது
டென்த்து ஃபெயிலு.
வரைக்கும் படி.
வந்து நான் சொல்கிறது கேளுங்க மேம். நான் சொல்கிற எதுவும் குறுக்கு வேணாம் பேச வேணாம் சொல்லுங்கள்.
நாங்கள்
இவங்க ஒன்றரை வருஷமாக உட்காந்துருந்தாங்க தெரியுமா, இவங்ககிட்ட நகை கேட்கல, எதுவுமே கேட்கல. இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, இவங்க தான் சொன்னாங்க, இதுமாரி நான் சம்பாரிச்சு நாலு வருஷமாக கம்பெனியில் சம்பாரிச்சு எங்கள் வீட்டில் கொடுத்துக்கிறேன், எனக்கு எதுவுமே செய்யலை, அதெல்லாம் நான் வாங்கின்னு தான் வருவேன்.
நீ கேட்ட ஆ சரி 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 பேசு பேசு
குறுக்களை பேச வேணாம் சொல்லுங்க மேம், குறுக்கு பேச வேணாம். என்ன சொன்னாங்க, நான் எதுவும் போட்டுன்னு வரலாம், இந்த ஊரில் என்ன நினைப்பாங்க, அந்த ஊரில் என்ன நினைப்பாங்க, என்னை அந்த ஊரில் என்ன நினைப்பாங்க. எங்கள் அம்மாட்ட நாங்கள் இவங்க அஞ்சு லட்ச ரூபாய் லோன் எடுத்தாங்களாம். லோன் எடுத்து இவங்களே எல்லாம் பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ கூட சொல்கிறேன் வேணாம் கிளம்பி வா கிளம்பி வாண்ணா, இவங்க தான் வீம்புக்குன்னு நான் வாங்கின்னு வரேன் வாங்கின்னு வரேன்னு உட்காந்துருந்தாங்க.
ரொம்ப தப்புமா நீங்க எல்லாம் பண்ணுறது. அப்பா அம்மா இப்படி கஷ்டப்படுத்துறது ரொம்ப தப்பு.
மேடம். அவங்க நான் அனாவசியமா எப்படி மேடம் கேட்பேன்? இவங்க கேட்டதால தான் மேடம் நான் கேட்கறேனே.
நான்
உனக்கு புத்தி இல்ல?
நான்
பவுனுன்றதே கேட்கல மேம், நகைன்றது கேட்கல
எங்க அப்பா அம்மாட்ட ஏன் கேட்கணும்?
நான் கேட்டா
மேம். நான் கேட்டது மேம்,
கேட்க கூடாது.
ஊர்ல பொண்ணை பெத்தவங்க எவ்வளவு செலவு பண்ணாங்க, அப்பா இல்லாதவங்க அம்மா இல்லாதவங்க, அதை பத்தி தம்பி நின்னு கட்டி கொடுத்தான், உங்களால என்ன பிரயோஜனம் அந்த மாதிரி
இவங்க
நான் எப்போ
கேட்கக்குள்ள அப்புறம் நான் என் வீட்டுல தான்
தம்பியும் மேடம்,
கேட்டேன் அதை
மேடம் சண்டை போட முடியும்.
இவங்க தம்பியும் இவன் தம்பி கேட்குறான், என் வீட்டில் யார் இருக்கிற நீ, உனக்கு என்ன தகுதிக்கு நீ என் வீட்டில் இருக்கிற
அவங்க
அவன் தம்பி கேட்குறான் வீட்டு
இவன் இவன்
தம்பியே என்ன கேட்டு அடிக்க வந்தான் ஒரு
விட்டு போக சொல்லி.
சந்தோஷமா வந்து சந்தோஷமா வந்து சிரிச்சுக்கின்னு வெளியே என் தம்பி கேட்கட்டானா போன்னு சொல்லிட்டு தாய் மாமா வீட்டில் வந்து ஒரு மாதம் வந்து கரெக்டாக கேட்டுக்கிறேன்னு சொல்கிறான் இவன்.
டைம். கரெக்டா கேட்டுக்கிறான் உன்னை என் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தம்பி அவங்க தம்பி என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாரு,
இவன் பொய் சொல்லாத அச்சந்திரன். இவன்
கேட்டானா என்னன்னு எதனால கேட்டான்னு கேளுங்க, எதனால கேட்டான்னு
அடிக்கிறதுக்கு வந்தாரு.
என்ன கேட்கறதுக்கு
கேளுங்க.
சரி சதீஷ், ஒரு நிமிஷம், இப்போ மேட்ருக்கு வருவோம்.
ரூல்ஸு?
லாஸ்ட் திருடுனது எப்போ?
நான் இப்போல்லாம் அதுக்கெல்லாம் போகிறதில்ல மேம்.
இப்பெல்லாம்னா ஒரு ஒரு வாரமாவா ஒரு மாசமாவா?
இப்போ சுத்தமாக நான் எதுக்குமே போகிறதில்ல, பசங்க கூட கூடுறதில்ல மேம். நான்
சரி, இந்த ஃபோன் மேட்டர் என்னது? ஃபோன் மட்டும்தான் திருடுவீங்களா?
அது பசங்க கூட போய் எட்டுன்னு வர்றது தான். அது எட்டுன்னு வந்து.
என்ன ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க?